ஏன் ஏன் முகம்மது ரசூலுடைய சமூகத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு முகம்மது ரசூல் யார் என்று தெரியாது நான் கேட்கிறேன் இந்த சமூகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து கேட்கிறேன் தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளை பார்த்து கேட்கிறேன் உங்களுக்கு முன்னால் இப்போது கேட்கப்பட்டால் அல்லாவுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயர்கள் உங்களால் சொல்ல முடியுமா அல்லாவுடைய தூதருடைய குழந்தைகள் சொல்ல முடியுமா தூதருடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் சொல்ல முடியுமா அல்லாவுடைய தூதருக்கு எத்துணை ஆண் குழந்தைகள் அல்லாவுடைய தூதருக்கு எத்துணை பெண் குழந்தைகள் யாரையாவது இங்கு எழுப்பு கேட்டால் நான் சொல்ல தயார் என்று சொல்லக்கூடிய மக்கள் இங்கு உண்டா கையுயர்த்துங்கள் பார்ப்போம் அல்லாவுடைய தூதருடைய மனைவி மகளுடைய பெயரை சொல்லுவேன் அல்லாவுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயரை சொல்லுவேன் அல்லாவுடைய தூதருடைய இத்துணை பெண் பிள்ளைகள் இத்துணை ஆண் பிள்ளைகள் என்று பிரிப்பேன் சொல்ல முடியுமா முசல்முடியை பற்றி கேட்கவில்லை அலெக்சாண்டரை பற்றி கேட்கவில்லை உங்களுக்கு யார் தூதராக அனுப்பப்பட்டாரோ நீங்கள் யாரை என்று ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே சாட்சி கூறுகிறீர்களோ அந்த முகமது சமூகமே நீங்கள் முகமது ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன நீங்கள் முகமது ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு என்ன ஒரு காஃபிர் அல்லாவை மறுக்கக்கூடியவன் உங்களிடத்திலே வந்து அல்லாவுடைய தூதருடைய பிள்ளைகள் யார் யார் என்று சொல்லுங்கள் என்று கேட்டால் என்னாகும் என்னாகும் சினிமா நடிகர் நடிகைகள் யாருக்கு பிறந்த குழந்தைகள் அவர்களுக்கு எத்தனை குழந்தைகள் ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம்

நாம் அடைந்த கண்ணியம் என்ன